வணக்கம் நண்பர்களே! கலைஞர் உரிமை தொகை திட்டம் வந்து கிட்டத்தட்ட 1,30,00,000 பேருக்கு வந்து அமௌண்ட் கிரெடிட் ஆயிட்டிருக்கு. இருந்தாலும் இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 13,00,000 பேர் அப்ளை பண்ணவங்களுக்கே வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அப்படி வந்ததுக்கான இப்போ அரசு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு புதிய திட்டத்த ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு எதனால வரல, ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம மறுபடியும் அத வந்து நீங்க ரீசப்மிட் பண்ணீங்க அப்படின்னாக்கா, உங்களுக்கு அந்த மகளிர் உரிமை தொகை ரூ. 1000 கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா, நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க. நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு அப்டேட்டா வரும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கிட்டத்தட்ட 2, 3 வழிமுறைய சொல்லியிருக்காங்க. இந்த ஃபோன் நம்பர் 04425619208 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணீங்க அப்படின்னாலும், உங்களுக்கு எதனால வரல, ஏன் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆதார் வந்து எந்த பேங்க் அக்கவுண்டோட லிங்க் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா இத மறக்காம நீங்க பார்க்கணும். எந்த பேங்க்கோட லிங்க் ஆயிருக்கு அப்படின்னா, அதாவது நீங்க ஒரு அக்கவுண்டுக்கு மேல வச்சிருக்கீங்க, 2 அக்கவுண்ட், 3 அக்கவுண்ட். இப்போ நீங்க 3 அக்கவுண்ட் இருந்திருக்கும். ஆனா நீங்க ஒரு அக்கவுண்ட்ட தான் இப்போதைக்கு யூஸ் பண்ணிட்டுருக்கீங்க. அப்படி இருக்கும்போது ஆதார் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கல, ஏதாவது ஒரு பேங்க் அக்கவுண்ட்ல லிங்க் ஆயிருக்கும். அந்த பேங்க் அக்கவுண்ட்டுக்கு தான் அரசாங்க திட்டம் எல்லாமே வந்து வந்து சேரும். அரசாங்க திட்டம் வந்து வந்து சேரணும் அப்படின்னா, நீங்க அக்கவுண்ட் நம்பர் குடுக்கணும்னு தேவையில்லைங்க. உங்களுடைய ஆதார் எந்த பேங்க்கோட லிங்க் ஆயிருக்கோ, அந்த பேங்க் அக்கவுண்ட்டுக்கு வந்து இந்த பணம் போய் சேரும். அதனால நீங்க முதல்ல பார்க்க வேண்டியது, உங்க பேங்க் அக்கவுண்ட் ஆதாரோட எந்த பேங்க் அக்கவுண்டோட லிங்க் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அது மட்டும் இல்லாம அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் விண்ணப்ப நிலை அறிய அப்படின்னு சொல்லியிருக்கு. இது வந்து ஆஃபீசர்ஸ் மட்டும் தான் உள்ள என்ட்ரி ஆக முடியும். மத்தவங்க யாரும் வந்து இதில வந்து உள்நுழைய முடியாது. அதனால நீங்க வந்து அ கோட்டாட்சியர் இருக்காரு இல்லைங்களா? அங்க போயிட்டு எனக்கு எதுக்காக இந்த மகளிர் உரிமை தொகை வரல அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவங்க உங்களுக்கு டீட்டெயில் சொல்லுவாங்க. அதில வந்து ஒரு சில கிரைட்டீரியா இருந்துச்சு. அதாவது 2,50,000க்கு மேல வருமானம் இருக்கக்கூடாது. அதுக்கு மட்டும் இல்லாம IT file பண்ணியிருக்கக்கூடாது, டாக்ஸ் கட்டியிருக்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அந்த மாரி கேட்டகரியிலயும் நீங்க இல்ல அப்படின்னும்போது, உங்களுக்கு வரல அப்படின்னாக்கல, அப்புறம் நீங்க என்ன பண்ணணும்னா, பேங்க் அக்கவுண்ட் அதான் சொன்னேன் இல்லைங்களா? ஆதாரோட எந்த பேங்க் அக்கவுண்ட் லிங்க் ஆயிருக்குன்னு அதையும் செக் பண்ணி பாருங்க. அதுலயும் வராத பட்சத்தில நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கல, இப்போ நான் சொல்றத பண்ணுங்க. இப்போ ஆன்லைன்லேயே ஒரு முறை வந்து குறை தீர்ப்ப வந்து நீங்க சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இத வந்து நீங்க குறைகள வந்து தெரிவிச்சிருக்கீங்க அப்படின்னாக்கல, இதையும் கருத்தில எடுத்துக்குவாங்க.
இதோட ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குங்க. அதுக்காக தான் நான் இப்போ இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கல, நம்ம ஸ்டாலின் வந்து புது திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காரு. அது மூலியமா நீங்கள் உங்களுடைய கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் எனக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது, இருந்தாலும் எனக்கு அந்த அமௌண்ட் வரலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க அப்படின்னாக்கல, 30 நாளில் உங்களுக்கு இந்த பிரச்சனையை சால்ட் அவுட் பண்ணுறதுக்கான எல்லா நடவடிக்கையும் எடுக்க போகிறாங்க. நீங்கள் இதுக்காக எங்கேயும் அலையணும்னு அவசியமே இல்லை. உங்கள் வீடு தேடியே வர போகிறாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கல, இந்த குறை தீர்ப்பு வந்து ஒரு முறை தான் பண்ண முடியும். உங்களோட ஸ்டாலினில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி அப்பயும் கிடைக்கல அப்படின்னும் போது தான் இந்த குறை தீர்வு தெரிவிப்பவர் விவரம் எல்லாமே உங்களால் பண்ண முடியும். நீங்கள் ஒரு முறை வந்து இதில் வந்து உங்களுடைய பிரச்சனையை தெரிவிச்சிட்டிங்கன்னா மறுபடியும் உங்களால் மறுபடியும் வந்து லாகின் பண்ண முடியாது. இப்போ என்ன அந்த திட்டம், அருமையான திட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கல, தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் குறித்து பொதுமக்களின் கருத்தினை அறியவும், மக்களின் எதிர்கால கனவுகள் மற்றும் தேவைகளை கண்டறியவும் உங்கள் கனவை சொல்லுங்க என்ற திட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கிறார். இது வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் தான் தொடங்கி வச்சிருக்காரு. 9/1, அதாவது நேற்று தொடங்கி வச்சிருக்காரு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கல, அதாவது 2021லேருந்து இப்போ வரைக்கும் நிறைய நலத்திட்டங்கள் செஞ்சுருக்காங்க. அதில் உங்களுக்கு எந்த இடத்துல குறை இருக்குது, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதில் தெரியப்படுத்தணும். உங்கள் வீட்டுக்கே வருவாங்க. அந்த வகையில் கடந்த 5 ஆண்டுகளில் அமல்படுத்தப்பட்ட பல்வேறு அரசு திட்டங்கள் பயனடைந்துள்ள பயனாளிகளின் தரவுகள் மற்றும் விவரங்களை உறுதிப்படுத்தவும், திட்டத்தின் தற்போதைய செயல்பாடு நிலை குறித்து பொதுமக்களின் கருத்தை அறியவும், மக்களின் எதிர்கால கனவுகள் மற்றும் தேவைகளை கண்டறியவும், அவர்களது வசிப்பிடத்திற்கே சென்று நேரடியாக அறிந்து கொள்ளும் உங்கள் கனவை சொல்லுங்கள் என்ற திட்டத்தை செயல்படுத்த மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்காரு. கிட்டத்தட்ட இதில் வந்து 50,000 தன்னார்வலர்கள் ஈடுபட போகிறாங்க. இப்பணியை மகளிர் சுய உதவி குழுக்களில் சேர்ந்த சுமார் 50,000 உறுப்பினர்கள் தன்னார்வலர்களாக சேர்க்கப்பட்டுள்ளார்கள். இது இவங்க வந்து வரும்போது நீங்கள் உங்களுடைய மகளிர் உரிமை தொகை வரல அப்படின்னு சொல்லிட்டு இவங்கக்கிட்ட நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாக்கல, இத்திட்ட செயலாக்கம் குறித்த விவரங்கள் அனைத்தும் ஊரக மற்றும் நகர்ப்புற பகுதியில் நாளிதழ், சமூக ஊடகங்கள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகள் மூலம் முன்கூட்டியே முறையாக விளம்பரப்படுத்தப்பட்டு விழிப்புணர்வு பணிகளை செய்து மக்கள் தொடர்பு துறை ஒருங்கிணைக்கும். இவங்ககிட்ட நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாக்கல, தன்னார்வலர்கள் 2 நாட்களுக்கு பிறகு ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று பூர்த்தி செய்யப்பட்ட படிவத்தினை சரிபார்த்து கைபேசி செயலில் பதிவேற்றம் செய்வார். கைபேசி செயலில் பதிவேற்றிய பின்னர் அக்குடும்பத்தினர் தனித்துவ அடையாள எண் கூடிய கனவு அட்டையினை வழங்குவார். இந்த அட்டை மூலம் www.uks.tn.gov. என்ற இணையதளம் தங்களது கனவு கோரிக்கை நிலை குறித்து தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் உங்களுடைய மகளிர் உரிமை தொகை வரலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த வெப்சைட்டில் போய் பார்க்கலாம். 30 நாளைக்குள்ளே இதெல்லாம் வந்து கிளியர் பண்ணுறதா வந்து அரசு வந்து சொல்லியிருக்காங்க.
இந்த உங்கள் கனவை சொல்லுங்கள் இந்த திட்டத்தில் வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கேப் போட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஐடி கார்டு போட்டிருப்பாங்க. ஏன்னாக்கில் வேறு யாரும் வந்து தேவையில்லாமல் பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்றதுனால அவங்களுக்குன்னு கைபேசி, டேட்டா கார்டு ஆகியவற்றை வழங்குகிறார். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ரூ. 1000 வராதவங்க எல்லாருமே நிறைய பேர் வந்து கமெண்டில் சொல்லியிருக்கீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் 2 முறை சப்மிட் பண்ணேன், ஆனால் எனக்கு இன்னுமே அந்த அமௌண்ட் வந்து சேரல அப்படின்றவங்க முதல்ல நீங்கள் பார்க்க வேண்டியது உங்களுடைய ஆதார் எந்த பேங்க்கோட லிங்க் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வீடை தேடி வருவாங்க, உங்களை என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நீங்கள் மகளிர் உரிமை தொகை வரலை அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க உடனே வந்து அந்த போர்ட்டலில் அப்டேட் பண்ணுவாங்க. அப்டேட் பண்ணதுக்கான அடையாள அட்டையும் உங்கள் கையில் கொடுக்க போகிறாங்க. அந்த அடையாள அட்டையில் என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் உங்களுடைய பிரச்சனை என்ன, என்ன ஸ்டேஜில் இருக்குது, என்ன ஆயிடுச்சு, எப்போ வரும் அமௌண்ட்ன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த திட்டத்தில் வந்து என்ன ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கில், யாருக்கெல்லாம் அமௌண்ட் வரலையோ அவங்களுக்கெல்லாம் கூடிய சீக்கிரமே வரும். 30 நாளைக்குள்ளே அவங்களுடைய பிரச்சனையை தீர்க்கணுன்றது தான் இப்போது நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தோட திட்டமாகவே இருக்குது. இதில் நீங்கள் பயன்பெறணும் அப்படின்னாக்கில் கண்டிப்பாக அவங்க வரும்போது உங்களுடைய பிரச்சனையை நீங்கள் சொல்லுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை ரூ. 1000 கிடைக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.